குன்றத்தூரில் நடைபெற்ற தண்ணீர் பந்தல் திறந்து வைக்கும் நிகழ்ச்சியில் சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு பலசாறு மற்றும் நீர்மோர் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் தேரடி அருகில் கோடை வெயிலின் தாக்கத்தை தணிக்க பொதுமக்களுக்காக திமுக சார்பில் தண்ணீர் பந்தல் திறந்து வைக்கும் நிகழ்ச்சி குன்றத்தூர் நகராட்சி தலைவர் கோ சத்தியமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்தார். அதன் பின்னர் பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி, பனம் நுங்கு, வெள்ளரி பிஞ்சு, மலாம்பழம், பழரசம், நீர்மோர் உள்ளிட்டவற்றை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட பிரதிநிதிகள் லயன் குணசேகரன், சிதம்பரம், முன்னாள் கழக நிர்வாகி கே கே ராஜமாணிக்கம், வார்டு உறுப்பினர்கள் கருணாநிதி, சுந்தர்ராஜன், அபி பொன்னிஷா, கலாவதி, சங்கர், சந்துரு, சசிகுமார், ஹரிகிருஷ்ணன், வித்யா, ஹரிபாபு, அசோக், கிளைக்கழக நிர்வாகிகள் கந்தசாமி, சிவகுமார், ஜெகன், ஸ்ரீதர், ஆதி திராவிட நல அமைப்பாளர் முனுசாமி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.